இப்போ வருது. ஸோ வந்து மக்களாகிய நீங்கள் வந்து ரொம்ப விரும்புறீங்க. அதாவது சேனல்ல நம்மளை வந்து தூக்கி விடுறதுக்கு நம்ம தளபதி இருக்காப்புல. ரொம்ப நன்றி.
ஆக்சுவலி வீட்டில் இருக்கீங்க.
Okay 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 சரிங்க ப்ரோ, சரிங்க.
frame எவ்வளோதான் ரெண்டு பேரும் கை தட்டுறியா? ஆ
ஸோ வந்து கேக்கு கூட பாருங்க, Mimicry மகேந்திரன் எழுதியிருக்காப்புல. இங்க பாருங்க, தெரியுதான்னு தெரியல.
Okay okay.
ஆமா ஆமா, பன்னெண்டு மணி பூசை மாதிரி பன்னெண்டு மணிக்கு நான் வந்து கேக் வெட்ட போறேன்.
Mimicry Mahendran.
ஓகே,
ஓகேண்ணே,
ரொம்ப நன்றி மக்களே.
ஊதி விடுங்கண்ணே. ஊதுங்க.
ஓ, ஊதி விடணுமா? பாத்தீங்களா, கேக் வெட்டுறது கூட தெரியல.
இல்ல, ஊதுங்க.
ஊது ஊதுனா இப்படி ஊதிட்டேன். நன்றி.
Okay okay.
இந்த Happy Birthday சொல்லுங்கப்பா ஏதாவது.
Happy birthday.
So வந்து என்னோட பிரதராக தான் பார்க்குறேன். எனக்கு ஒரு கேக் வாங்கி வெட்டணும்னு ஒரு தோணி இருக்கு மனுஷனுக்கு. ஸோ வந்து நான் தளபதியா இப்போ எங்கள் அண்ணன் தளபதியை நினச்சி ஊட்டுறேன்.
தேங்க்ஸ்ண்ணே. ம்
ஓகே, இப்போ தளபதி எனக்கு ஊட்டுறாரு.
இந்தாண்ணே. ம்.
ரொம்ப நன்றி மக்களே.